கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்சத்திர சஞ்சாரத்தின் அடிப்படையில சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்றது இந்த பதிவுல நாம பார்க்கலாம். காரணம், இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கின்றது. நட்சத்திரத்தினுடைய ஆளுமை என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். பஞ்சாங்கம் என்பதே ஐந்து அங்கங்கள் கொண்டது. திதி வார நட்சத்திர யோக கரணம்னு சொல்லக்கூடியது. அதாவது நமக்கு வந்து எந்த ஒரு நட்சத்திரத்துல ஒரு மனிதன் பிறக்கிறார்ன்றது பொருள். அதாவது இந்த உலகத்துல பிறக்கின்ற எல்லா மனிதர்களும் ஈவன் கடவுளும் ஒரு நட்சத்திரத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில நட்சத்திரம் என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலே ரிஷபராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு நீண்ட கால ஒரு ராசியில வந்து நீண்ட காலமா தங்கக்கூடியவர், ஒரு கர்மா பிளானட்னு சொல்லக்கூடியவர், ஒரு மனிதனுடைய முன்வினை செயல்களுக்கு ஏற்ற ஒரு யோகங்களை தருவதோ அல்லது அவயோகங்களை தருவதோ ஒரு வீழ்ச்சி தருவதோ என்பது அந்த வகையில நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்துருக்கிறோம். பதினொன்றாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து அவங்க செய்யும் தொழில கடந்த மூணு வருஷங்களா அவங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டுல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகம். பாக்கியத்தில் இருக்கும்போதே நமக்கு ஒரு விசேஷமான நன்மை அவர் கொடுத்தாரு. ஏன்னா உங்க ராசிக்கு பாக்யாதிபதியும் கர்மாதிபதியும் சனி பகவான் தான். ஆக பாக்கியத்தையும் தந்தாரு, தொழில் ரீதியாக இருக்கின்ற கர்மா வினைகளையும் அவர் போக்கியிருக்கிறார். இப்ப பத்தாம் வீட்டுல தொழில் ஸ்தானத்துல வலிமையான நிலையில கும்பராசில தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல பலம் பொருந்திய ஒரு வீட்டுல அவர் உட்கார்ந்திருக்கிறார். இப்போ மூணு நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரம் என்பது நடக்கிறது வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில். ஏன்னா சித்தாந்தங்கள் ரெண்டு உண்டு. ஒன்னு திருகணிதம் என்பது, வாக்கியம் என்பது. கோவில் விழாக்களுக்கு நம்ம பெரும்பாலும் பார்க்கக்கூடியது வாக்கிய சித்தாந்தம் என்பது. ஆக வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில திருநள்ளாறுல இருபதாம் தேதி டிசம்பர் அன்று சனி பயிற்சி நடந்தது. இந்த சனி பயிற்சியின் அடிப்படையில ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வந்து கோச்சார ரீதியா பத்தாம் வீட்டுக்கு கர்மஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு உத்தியோகஸ்தானத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறார். ரெண்டரை ஆண்டு காலம் உங்க ராசியில தங்கி உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்க செய்ய போகிறார்ன்றது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதன்மையாக எடுத்துக்கொண்டால் ரிஷபராசி அன்பர்கள் என்னாவே சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்டவர்கள். சுக்கிரனோட ஆதிக்கம்னா என்ன? ஒரு வசீகர தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. எது எடுத்தாலும் தோல்வி சந்திக்காதவர்கள்.
எதிர்ப்பவர்களை வீழ்த்தக்கூடிய ஆற்றவர்கள் கொண்டவர்கள். ஒரு உதாரண புருஷனாக நம்ம வந்து அவரை எடுத்துக்கொள்ளலாம். அத்தகையான ஒரு சிறப்பு வாய்ந்தவராக அவங்க இருப்பாங்க. ஸோ ஒரு காரியமன் எடுத்துக்கொண்டால் உறுதியான நன்மை, உறுதியான ஒரு கோட்பாடோடு செயல்படக்கூடிய அவர்களுக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கின்ற காலகட்டத்துல அவிட்டம் நட்சத்திரத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். உங்க ராசிக்கு செவ்வாய் பகவான், ஏன்னா அவிட்டம் என்பது செவ்வாய் பகவானுடைய சாரம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுக்கு ஏழு பன்னெண்டு கூடியவனாக, சப்தமாதிபதி விரையாதிபதி என்ற ஆதித்ய சிறப்புகள் கொண்டவராக செவ்வாய் பகவான் வருகிறார். அப்போ ஏழு பன்னெண்டு கூடியவனாக வரும்போது இந்த நட்சத்திரத்து சாரத்துல நமக்கு என்ன ஒரு நன்மைகள் தரப்போகிறார்னா, ஏழு என்னும் போது மனைவி அல்லது கணவன் கணவன் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சொத்துகள் பன்னெண்டு, ஏழு சப்தமாதிபதி விரையாதிபதி, ஏன்னா ஏழு வந்து பூமிக்காரக்கன். ஸோ அவங்களுக்கு இருக்கின்ற அந்த பூமி விற்பனை பண்ணி சுபவிரயம் பண்ணி அந்த வீடு இடமோ அல்லது வீடோ விற்பனை பண்ண அந்த பழைய வீடு மீண்டும் ஒரு புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை தரார். அதாவது மனை அல்லது ஒரு வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை தரார். ரெண்டாவது வந்து மனைவிக்கு வந்து ஏற்கனவே ஹிமோகுளோபின், இந்த ரெட் செல்ஸ் சம்பந்தமான அல்லது இரத்த சம்பந்தமான நோய்கள் ஏதாவது இருந்தால் அதுலேருந்து விடுதலை தருகிறார். ஏன்னா பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துல வலிமையான கேந்திரத்தில் இருக்கிறது நன்மை செய்தாக வேண்டும் என்றார். பாக்யாதிபதி கர்மாதிபதி பாக்கியம் தர வேண்டும் தொழில் ரீதியாக. அப்போ தொழில் நன்றாக அமைய வேண்டும் என்றது பொருளுக்கிணங்க இங்கு நமக்கு வந்து யோகம் செய்யக்கூடிய நிலையில தான் சனி பகவான் இருக்கிறார். நட்சத்திர அடிப்படையில ஆக செவ்வாய் வர்றதுனால தான் ஒன்று பூமி வாங்குறது, இல்லை பழைய பூமி விற்கிறது, நோய் சம்பந்தமான நோய் நொடிகள் சம்பந்தமான மருத்துவ செலவுகள் வந்து விடுதலை, அல்லது இளைய சகோதரர்களுக்குள்ள நாம ஏற்கனவே ஒற்றுமை இல்லாத பாகப்பிரிவினை ஆகாமல் இருந்திருக்கோம், அந்த சொத்துக்கள் பாகப்பிரிவினையாகும், பதவிகளை தேடி வரும். ஏன்னா செவ்வாய் சம்பந்தமான அதிகார அந்தஸ்துக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய சாரத்துல ஓடுறதுனால நமக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளி டிபார்ட்மெண்ட்டுக்கு, வெளி ஊருக்கு டிரான்ஸ்பர்ஸ் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இது போன்ற நல்லது. அல்லது கணவன் அல்லது மனைவி வகையில் புதிய தொழில் தொடங்குறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ஒரு விசேஷமான நன்மை. அடுத்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கின்ற காலகட்டம், பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கின்ற காலகட்டத்துல சதயம் நட்சத்திரத்துல வந்து சனி பகவான் வந்து சஞ்சாரம் பண்றார். சதயம்னா ராகுனுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்க ராசி மேல அலாதியான ஒரு பிரியம் கொண்டவன். அதனாலதான் வந்து இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டமான ஒரு காலகட்டமானே சொல்லலாம். இந்த ஒரு வருஷத்துல எப்படிங்க அப்படி ஒரு அசுர வளர்ச்சி எங்களுக்கு கொடுப்பாரு அப்படி நீங்க கேள்வி கேட்டா, ராகு சாரத்துல குரு பகவான் செல்வதனால, ஏற்கனவே உங்க ராசிக்கு வந்து பதினொன்னாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த ஒரு வருஷமே போதும் கோச்சார ரீதியா ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுப்பார். தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருஷ்ட வாய்ப்புகளை உருவாக்குவார். பல தொழில்கள் பண்ணக்கூடிய பணம் வளத்தை, தொழில் வளத்தை உங்களுக்கு உருவாக்குவார். எதிர்பாராத விஐபியினுடைய நட்பு உருவாக்கி அவர்கள் மூலமா தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை உருவாக்குவார். அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு உண்டாகி அதன் மூலமா அந்நிய நாடு அந்நிய மனிதர்களிலிருந்து உங்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய தொழில் வளத்தை உருவாக்குவார். முதலீடுகள் வரவழைப்பார். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு அல்லது உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த ஒரு நிலை உண்டாக்குவார். இப்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது ஒரு வருஷம் ஜாக்பாட். எப்படி அரசியல் ரீதி உள்ளவங்களுக்கு பதவி பட்டங்களை தேடி வரும். திடீர்னு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கிறது. பதவிகளை பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி பட்டங்கள், அல்லது ஏற்கனவே அவங்கள ஒரு ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் இருந்திருப்பாங்க, அவங்களை கூப்பிட்டு இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நன்மை. ஆக ஒரு ரிஷபராசியில் இந்த காலகட்டம் பர்டிகுலர்லி இந்த ஒரு வருஷம் வந்து இந்த சதய நட்சத்திரத்தில் நடக்கிறது காலகட்டத்தில் மிகப்பெரிய யோகத்தை அவங்களுக்கு அள்ளித்தரும். அதன் விளைவாக அரண்மனை போல வீடு கட்டக்கூடிய பாக்கியம், பிள்ளைகளை மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்துல வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கல்யாண காட்சிகளை நடத்தக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம் என்பது. அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது, வெளிநாடு ஆதாயம் என்பது, பல தொழில்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். அந்த தொழில் மூலமா அபரிமிதமான லாபங்கள் அநேக வழிகளில் வந்து உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் என்பது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது, செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயர்த்தக்கூடிய நேரம் ராஜயோக நேரமாக கருதப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான அமைப்பு உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அடுத்து பதினாறு நமக்கு வந்து அடுத்து என்ன நடக்க போகிறதுன்னா, அடுத்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து மூணு ரெண்டு ரெண்டா மூணு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கின்ற காலகட்டத்தில் பூரட்டாதி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் நடக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதினொன்னாம் பத்தாம் இடத்துல உங்களுக்கு ராசி ரீதியாக உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல கோச்சார ரீதியாக மிகப்பெரிய நன்மைகள் அள்ளி தந்த இந்த ராகு பகவான் அடுத்து வந்து போராட்டாத நட்சத்திரத்துல சனி பகவானோட சஞ்சாரம் என்பது, அந்த போராட்டாத நட்சத்திர சஞ்சாரம் என்பது உங்க ராசி குரு பகவான் வந்து பொல்லாதவனாக சொல்லப்படுகிறான். எட்டு பதினொன்னு கூடியவனாக இருக்கிறான், கெட்டாதிபத்தியங்கள் கொண்டவனாக இருக்கிறான். குரு பகவான் எங்களுக்கு நன்மை தரமாட்டான் என்ற ஒரு கருத்து உங்க ரிஷபராசி அன்பர்கள மனதில் இருக்கு. பட் அதெல்லாம் போக்கிடும். காரணம் பதினொன்னாம் இடம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது. எட்டு வந்து மறைந்தது, மறைந்து நின்ற யோகங்களை பதினொன்னு லாபத்தின் வழியா வெளியேற்றும். குரு பகவான் பார்வைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்து மேல பதியுது பதியுது உங்களோட சப்தம பாவத்து மேல பதிய பதியுது, உங்களோட ஒன்பதாவது பாவத்துல பொன்னவனும் பார்வை விழுகிறது. ஆக இந்த வகையில கூட ஒரு மிகப்பெரிய நன்மை வந்து குரு பகவான் ரிஷபராசி உங்களுக்கு தரப்போகிறார். ஆனா எட்டு பதினொன்னு கூடையவனாக குரு பகவான் காலகட்டத்துல, அதை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போராட்டாத நட்சத்திரம் சனி பகவான் சஞ்சாரம் நடக்கும்போது மட்டும் நீங்க யோசனை பண்ணி செய்யணும் தொழிலே. அதாவது நிறைய பேர் பணம் சம்பாதிச்சிருவான், திடீர்னு ஏதோ ஒரு இதுல போய் பணம் போட்டுடுவான், லாக் ஆகி போச்சு. அதுதான் நான் சொல்வது. அதாவது நீங்க அந்த தசாபுக்திகளை கணக்கு, ஜென்ம ஜாதகத்தினுடைய கணக்கு அலச வேண்டும். நிறைய பேர் என்னன்னா பணம் நல்லா வரும்போது யாருனையும் கண்டுக்க மாட்டாங்க, கோவிலுக்கே போக மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க சுவாமிஜி இடத்துல, சுவாமி நான் வந்து வருமானம் நிறைய வரும்போதுங்க நான் என்ன கூட தெரியாதுங்க, அப்படியே எடுத்துட்டு போய் ம மஞ்சள் பையில எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சுடுவேன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெருமையா சொல்லிக்குவாங்க அவங்க. பகவான் லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வருது. லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம பக்தியோட அன்போட மரியாதையோட அம்பாளுக்கு வந்து பணிபுரிய வேண்டும். மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரும். சர்வே ஜனா சுகினோ.